இதுதான் பொடுதலை. சில பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துலாம் அனுப்புகிறீங்க. இலைகளோட அமைப்பு வந்து பொடுதலை மாதிரி இருக்கும், ஆனால் பூக்களோட அமைப்பு வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்க, இது பொடுதலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பொடுதலை இல்லை, இதுதான் பொடுதலை. பொடுதலையோட பூ இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. இது வந்து கீழே அப்படியே பரவி பரவி வளர்கிற மாதிரி தான் வளரும். இலைகளோட அமைப்பு பார்த்துக்குங்க. சில செடிகளில் இலைகளோட அமைப்பு பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் அதெல்லாம் பொடுதலை இல்லை. இதுதான் ஒரிஜினல் பொடுதலை. இது வந்து கீரை தான். நம்ம பருப்பில் போட்டு சமைச்சு சாப்பிட்லாம், இல்லை கீரை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ரசத்துக்கு வந்து நம்ம இந்த தூதுவளை முசுமுசுக்கெல்லாம் போட்டு எப்படி வணக்கி அரைச்சி ரசம் பண்ணுறோம் அந்த மாதிரியும் பண்ணலாம். இதுதான் ஒரிஜினல் பொடுதலை. நம்ம தலையில் டேண்ட்ரஃப் இருந்துச்சுனாலும் நம்ம ஹேர் பேக் மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி நம்ம தலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க, பொடுதலை இப்படி தான் இருக்கும். பூக்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா? கிளியராக தெரியுது இல்லைங்க?